புக் இந்தியா மதுரை மாவட்ட நூலக ஆணைக்குழு அல் அமீன் அமைநிலைப்பள்ளி மற்றும் நியூ புக் ஹவுஸ் இணைந்து நடத்திய தேசிய புத்தக கண்காட்சி அல் அமீன் நடைபெற்றது மதுரை கிளை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுவாமி துறை தலைமையேற்று புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார் தலைமை ஆசிரியர் ஷேக் நபி வரவேற்புரையாற்றினார் வழக்கறிஞர் இம்ரான் கான் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார் பொறியாளர் அன்பரசு முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார் உதவி பேராசிரியர் கருப்பேவன் கவிஞர் செல்லா வாழ்த்துறை வழங்கினார் ஆசிரியர்கள் முகமது ஷெரீப் அலி மற்றும் தமிழ் ஆர்வலர் சுந்தரம் சித்ரா தேவி வட்ட ஆதித்தாட்சி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரை நடைபெறுகின்ற இப்புத்தக கண்காட்சியில் ஏராளமான புத்தகங்கள் விற்பனைக்கும் பார்வைக்கும் வைக்கப்பட்டுள்ளது புத்தக கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் பி லிட் பொறுப்பாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி மகேந்திரன் தனசேகரன் ராமர் ஆகியோர் செய்திருந்தனர் ஒரு நல்ல உள்ளதுக்கு வந்து சொந்தக்காரர் பார்த்த ஒரு நல்லவரை வந்தவரை அல்லமை மேல பணியின் சார்பாக வருகை வகைகள் பெருமையாக இருக்கிறது அதே மாதிரி என்னுடைய அழைப்பு எண்ணிக்கை வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அருமை சோதரர் இம்ரான் கான் இம்ரான் கான் சாருக்கு எங்க பறிக்கிறதுக்கு நெருங்க சோகம் உண்டு சார் அவர் வந்து மதுரையினுடைய மருமகன் அன்னமையுடைய மருமகன் அதனால அவங்க எங்களுக்கு மருமகன் தான் கடையெல்லாம் ஒரே குடும்பமா செயல்படுறாங்க அதனால எங்கள் வீட்டு மருமகன் வந்து வரவேற்பதை வந்து இருந்து வேலை குடும்பம் அதே மாதிரி நீ தான் வந்திருக்கக்கூடிய அருமை சோழர் அன்பரசு நான் அடிக்கடி சொல்லுவாங்க அரசு ஒளி ஆனா அவர் பேர்லயே வந்து அன்பரசு சகோதரரை நான் எப்பொழுதும் பெருமையா சொல்லக்கூடிய ஏன்னா பல நேரங்களில்

கண்காட்சியை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை கிடைத்திருப்பதை என் வாழ்நாளிலே மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன் இதற்கு மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த அல்லமின் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிக்கிறேன் நிகழ்ச்சியிலே எங்களுக்கு எப்பொழுதும் அர்ப்பணிப்பான பணி பெருந்தன்மையானவர் நல்ல நேசகர் பழகக்கூடிய நண்பர்களில் திகழ்ந்தவர் அனைவரையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய செயலை செய்திருக்கிறார் இது மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால எதிர்கால அவர்களைப் பற்றி சொல்வார்கள் தனது அறுவை சிகிச்சைக்காக டாக்டர் டைம் குறித்து விட்டார் மருத்துவருடைய அந்த நேரத்திற்கு செல்ல வேண்டும் அப்போ மருத்துவரிடம் அவர் கேட்டதாக சொல்வார்கள் எனக்கு இன்னும் ஒரு நாள் இந்த நூலை வாசித்து முடித்துவிட்டு நான் அந்த மருத்துவ அறுவை சிகிச்சைக்கு வருகிறேன் என்று அவர் சொன்னார் அப்போ எந்த அளவிற்கு இதை நேசித்திருந்தால் நம்ம உயிருக்கான ஒரு மருத்துவ சிகிச்சை அந்த ஆபரேஷன் முடிஞ்சு நம்ம இருக்கிறோமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு இருந்தது அதுக்கு அடுத்த இன்னொன்று நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னா இந்த நூலை படித்து முடித்துவிட்ட திருப்தி அதனால அவர் சொல்லிவிருக்கிறார் என்று சொல்வார்கள்